ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபைனலி Truth Revealed ஹீரோயினுடைய ஸ்பெஷல் என்ட்ரி இருக்கு. என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆன மனசெல்லாம் சீரியல் த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல இப்போதான் என்கேஜ்மெண்ட் ட்ராக் வந்து ஓவர் ஆச்சு. அருள், நந்தினி அண்ட் கரிகாலன் அண்ட் வானதிக்கு. பட் கன்ஃபார்மாக கல்யாணம் வந்து எனக்கு தெரிஞ்சு கரிகாலன் நந்தினிக்கும் அருள் அண்ட் வானதிக்கும் தான் மேரேஜ் நடக்கும். Because அந்த ஜோசியம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, நந்தினியால சாரி வானதியால மட்டும்தான் அருளோட உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால அப்படிதான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வானதியுமே அருளை தான் லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்தையும் கரிகாலன் கிட்ட எல்லாத்தையும் வந்து அவங்க ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே எமோஷனலாக இருந்துச்சு எபிசோட்ல. ஸோ நேற்றுக்கு என்கேஜ்மெண்ட் ட்ராக் வந்து ஓவர் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்ல நம்மளுடைய ஃபேவரட் ஹீரோயின் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. எந்த ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி. கரண்டா வீரா சீரியல்ல நெயில் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமா. இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஹீரோயின்ஸை வேற வேற சீரியல்ல ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்க வைப்பாங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு சீரியல்ல வந்திருக்காங்க. லாஸ்டா நினைத்தாலே இனிக்கும் சீரியலுமே ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மனசெல்லாம் சீரியல்ல வர இருக்காங்க. ஒரு மாதிரி அழகா சாரில அம்மன் கெட்டப் மாதிரி அவங்க தான் வந்து நம்ம வானதி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உன்னால மட்டும்தான் அருளோடைய உயிரை காப்பாற்ற முடியும், ஸோ நீ தான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால நான் கன்ஃபார்மா வந்து நந்தினியும் கரிகாலனையும் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு நான் வந்து அருளை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியுமே டிசிஷன் எடுத்துடுறாங்க. ஸோ அப்கமிங்ல இந்த மேரேஜ்ல பல ட்விஸ்ட் இருக்க போகுது. ஏன்னா வானதியோடைய அப்பா வந்து அருளை பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எப்படியாவது கரிகாலனுக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பிளான் பண்றாரு. பட் அப்படியே ஆப்போசிட்டா இப்போ வந்து நடக்க போகுது. இந்த மாதிரிலாம் நடந்தா யார் யார் எப்படி எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பட் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மனசெல்லாம் மேரேஜ் ட்ராக் வந்து மூவ் ஆக இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.